இன்றைக்கி மதியத்துக்கு பூசணிக்காய் மிளகாய் கிள்ளி போட்டு சாம்பார். பூசணிக்காய் வந்து கொஞ்சமாக குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி உப்பு சேர்த்து வேக வச்சாச்சு. இது நான் பச்சை மிளகாய் கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டு அப்படி தாளிச்சிட்டா முடிஞ்சு. வேணுன்னா லாஸ்ட்டில் நிலக்கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து துவரம்பருப்பு பாசிப்பருப்பு ரெண்டையும் நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள், வெங்காயம், தக்காளி, சாம்பார் தூள் கொஞ்சமாக, பெருங்காயத்தூள் கொஞ்சம் வந்து ஜீரகம், கொஞ்சம் விளக்கெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில், சிம்மில் ஒரு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பூண்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு, 2-3 பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ஜீரகம், கொஞ்சம் மிளகு, இதை வந்து மிக்சியில் கோர்ஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ மண்சட்டியில் தான் வந்து தாளிக்க போகிறேன். பருப்பு தானாக விசில் போனதுக்கப்புறம் லைட்டாக உப்பு போட்டு கடைஞ்சி வச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் தாளிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வரமிளகாய் ஒரு 2-3 காரமாக இருந்துச்சுன்னா 2-3, இல்லைன்னா 4-5 வரமிளகாய் கிள்ளி போட்டு வரமிளகாய் நல்லா கருகுனதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்குங்க. வெங்காயத்துக்கு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் கோர்ஸாக மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கீங்களா, அதை சேர்த்து ஒரு வதக்கு வதக்கணுன்னே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து பருப்பு ஊற்றுங்க. பருப்பு ஊற்றுனதுக்கப்புறம் வந்து கொதிக்கக்கூடாது, கொதிச்சா நல்லா இருக்காது. அப்போ தான் பூண்டு ஃப்ளேவர் அப்படியே இருக்கும். இதுக்கப்புறம் பருப்பு கெட்டியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் சுடுதண்ணி கொதிக்கிற தண்ணி ஊற்றிக்கலாம். லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.